விங்கும் டிஆர்பி ராஜாவும் ஒரு சாபக்கேடு ஸ்டாலின் அவர்களும் தான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை மிக கடுமையாக விமர்சித்து கார்ட்டூன் வெளியிட்ட திமுக ஐடி விங்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தமிழ்நாட்டின் சாபக்கேடு என அதிமுக நிர்வாகி சிங்கை ராமச்சந்திரன் காட்டமாக எச்சரித்துள்ளார் திமுக ஐடி விங்கும் டிஆர்பி ராஜாவும் தமிழக அரசியலுக்கு ஒரு சாபக்கேடு அதை பார்த்துக் கொண்டிருக்கும் ஸ்டாலின் அவர்களும் தான் நான் என்ன சொல்றேன்னா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம உங்க அப்பா வயசுல இருக்க ஒருத்தரை எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சரை கேவலமா சித்தரிச்சு ஒரு கார்டூன் திமுக போறீங்க நான் கேக்குறேன் டிஆர்பி ராஜா உங்க அப்பா டிஆர் பாலு இப்படி கார்டூன் போட்டா நீங்க ஒத்துப்பியா நான் கேக்குறேன் இல்ல ஸ்டாலின் போட்ட ஒத்திப்பியா உங்க கட்சியில் இருக்கிற எல்லாம் எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு இருக்க முதியவர்கள் அப்படி போட்ட ஒத்திப்பியா ஒரு கட்சினா ஒரு அரசியல்னா மக்களுக்காக நாங்க ஒரு கருத்து வச்சா நீங்க எதிர் ஒரு கருத்து வைக்கலாம் ரெண்டு கருத்தும் மக்களுக்கான ஆக்கபூர்வமான முன்னேற்றத்துக்காக இருக்கணும் சும்மா அவனே அவனே பேசுறதுக்காக இருக்க கூடாது இதெல்லாம் எங்க போய் திமுக எதிர்பார்க்க முடியும் கூட்டணி கட்சியில் இன்னைக்கு இருக்கீங்க காங்கிரஸ் இந்திரா காந்தி அவர்களே காதுல கூசுற மாதிரி அவர்களுக்கு கமெண்ட் பாஸ் பண்ணவர் தான் கருணாநிதி அவர்கள் அந்த கட்சி நீங்க அப்படிதான் இருப்பீங்க திமுக நான் கேட்கிறேன் கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொரண ஏதாவது இருந்தா இருந்தா உப்பு போட்டு சாப்பிடுற ஆளா இருந்தா கூச்சமில்லாத இல்லாத ஆளா இருந்தா நான் கேக்குறேன் இப்ப ஐம்பது வயசு ஒரு ஆளு பதினாலு வயசு ஒரு பொண்ணு கால உடச்சு பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கா போடி அது காட்டுன கரண்ட் பில் மூணு தடவை வெட்டி மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கா போடி அது காட்டுன உங்க அமைச்சரவையில் இருந்த ரெண்டு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் பத்து ரூபா பாட்டலுக்கு வாங்கி பொழைச்சாரு செந்தில் பாலாஜி இன்னொரு அமைச்சர் பொன்முடி தப்பு பண்ணு அமைச்சரவையில் இருந்து நீங்களே இறக்கிட்டீங்க போடி அது காட்டுன திமுக சேர்ந்த ஒருத்தர் பெரிய போதைப் பொருள் கிடங்கு வச்சிருந்து போதைப் பொருள் கடத்தில ஈடுபாடு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை மொத்தமா நீங்களே கட்சியில இருந்து தள்ளி வச்சிருக்கீங்க பெரிய கேஸ் ஆகி புள்ளு இருக்காரு பொடி அது காட்டுனேன் இருக்கிறனால நாங்க கண்ணியத்தோடு இருக்கோம் உங்க அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி முடியாதுன்னா செய்ய முடியாதுன்னா அப்படிலாம் கிடையாது இதை இதோட நிறுத்திக்கங்க இதோட விளைவுகளே வேற மாதிரி இருக்கும் நீங்க கண்டிப்பா சந்திக்க வேண்டி இருக்கும் அதிமுக பத்தி உங்களுக்கு தெரியாது நீ சும்மா தம்பி வா அந்த வா இந்த வா அப்படின்னு போஸ்ட் வேணா போடலாம் நான் கேட்க உண்மையான இருந்தா டிஆர்பி ராஜா நான் நீ வாயா ஒரு மேடை போடுவோம் உங்க நாலு வருஷம் ஆட்சியில நீங்க என்ன சாதிச்சு காமிச்சிட்டீங்க மக்களுக்கு சொல்ல நான் சொல்றேன் நீங்க பண்ணாது யார் பேசுறான்னு பாப்போம் கருத்தை முன்வைப்போம் தரவுல முன்வைப்போம் உங்க பொம்மை முதல்வர் எதை பண்ணல என்ன பொய் சொன்னீங்க திமுக சொல்ற முன்வைப்போம் இதுக்கு தயாரா பதில் சொல்லியா சும்மா கார்ட்டூன் போட வேண்டாங்க கார்ட்டூன் தைரியத்தோட இருக்கிற ஆட்களா இருந்தா கருத்துல எதிர்கொள்ளுங்க இந்த மாதிரி தவற எதிர்கொள்ளணும்னா எங்களுக்கும் தெரியும் பொறுத்து இருந்து பாருங்க செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எத்தனை பிரச்சனைகள் ஓஏபி அதிகமளித்தல ரேஷன் கடையில் கோதுமை வரல போடியா அது காட்டும் கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்கியா அதுக்கு போடியா காட்டும் சட்டம் ஒழுங்கு எங்க பாட்டால் பாலியல் வன்கொடுமை அது இல்லாம முதியவர்கள் எங்காவது கிராமங்கள்ல தோட்டங்கள்ல இருந்தா கொல்லப்படுறாங்க அது நீங்க என்ன பண்றீங்க வேற ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி ஏமாத்தி காமிக்கிறீங்க போடியா அதுக்கு காட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நாலு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு இத்தனை வாக்குறுதிகள் கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியில எத்தனையுமே நிறைவேற்றாம உங்க உங்க முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் தொண்ணூறு